கேட்டுக்கொள்ளுகின்றோம். உங்களை மகிழ்விப்பதற்காக இப்பொழுது ஒரு 5 மணித்துளி இந்த விழாவை பற்றியும் இந்த திருவிளக்கு பூஜையை பற்றியும் பேசுவதற்காக ஒரு 5 மணித்துளி பேச்சாளர் சிறப்பு விருந்தினர் ஒருவர் வருகை தர இருக்கின்ற காரணத்தினால் உங்களை மகிழ்விப்பதற்காக இந்த திருவிளக்கு பூஜை எதற்காக செய்யப்பட்டது என்பதற்காக ஒரு ஆன்மீக பேச்சாளர் இங்கே வந்திருக்கிறார். திரு கோவை நாக்கி பிரசாத் அவர்களை இப்பொழுது அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் உங்களுக்கு இந்த குடும்ப நலன் பற்றியும் திருவிளக்கு பூஜை பற்றியும் ஒரு 10 நிமிடம் உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருப்பார். அதன் பிறகு நமக்கு மகாசக்தி விருதுகள் விழா நடைபெற இருக்கின்றது. உங்கள் பலத்த கரவொலியோடு இப்பொழுது இந்த விழா இரண்டாவது விழா துவங்குகிறது. திரு நாக்கி பிரசாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றிடுவோம். இந்த அற்புதமான 1008 திருவிளக்கு பூஜையிலே மகா சன்னிதானங்களுக்கு மத்தியிலே அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்த ஏற்பாட்டாளர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமை உண்டுங்க. ஜப்பான் நாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க சுறுசுறுப்பை உலக நாடுகளே அண்ணாந்து வியந்து பார்க்கின்றது. சீன நாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை உலக நாடுகளை அண்ணாந்து வியந்து பார்க்கின்றது. அமெரிக்கான உயரமான கட்டிடங்களை உலக நாடுகளை அண்ணாந்து வியந்து பார்க்கின்றது. நமது இந்திய தேசம் என்றால் உலக நாடுகளை அண்ணாந்து வியந்து பார்க்கின்ற விஷயம் நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம். இந்த பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் எதிலிருந்து வேறாக வந்திருக்கிறது என்றால் ஆன்மீகம். நீங்க இப்ப அற்புதமா நீங்க வந்து திருவிளக்கு பூஜை பண்ணீங்க. ஒரு விளக்கு ஏற்றி வைத்தாலே நமக்கு ஒளி கிடைக்கும். உள்ளத்திலே இருக்கின்ற இருளும் அகலும், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இருளும் அகலும். ஒரே ஒரு சுடர் தான், அதே நெருப்பு தான். அதே காட்டில் இருந்தால் அத்தனை இரையாக்கிவிடும். காட்டில் இருந்தால் அத்தனையும் இரையாக்கிவிடும் காட்டு தீ. அதே கடவுள் முன்னால் கட்டுப்பட்டால் அது சுடராக இரையாகிவிடும், இறைவனாக நமக்கு பாதிக்கும். ஒரே விஷயம்தான், நாம் எப்படி கடவுள் முன்னால் கட்டுப்பட வேண்டும், காட்டு தீயை போன்று நமது மனதை அலைபாய விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திருவிளக்கு பூஜை அருமையாக செய்கின்றோம். நீங்க திருவிளக்கு பூஜை பண்ணீங்க இல்லையா, எதையெல்லாம் வைத்து பண்ணீர்கள்? எண்ணெய், திரி, தீ. இந்த மூணையும் கொஞ்சம் வேகமா சொல்லுங்க. எண்ணெய், திரி, தீ. எண்ணெய், திருத்தி, எண்ணெய், திருத்தி. ஆக நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த அற்புதமான திருவிளக்கு பூஜை நாம் செய்கின்றோம். பாரதியார் கூட அற்புதமாக சொன்னார் இல்லைங்களா? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமைதாராயோ இந்த மாநிலம் பயனுற்று வாழ்வதற்கேனா. அப்ப அந்த சுடர்மிகும் அறிவு என்பதுதான் நமக்கு இங்கு தேவைப்படுகின்றது. அறுசுவை உணவு, நல்லா சமைச்சு வச்சிடறோம். எல்லா லட்டு, ஜிலேபி, ஜாங்கிரி, சுட்டாப்புல, வத்த குழம்பு எல்லாமே சமைச்சு வச்சிடறோம். அது எப்போ பலன் கிடைக்கும்? அதை சாப்பிடுவதற்கு நல்ல பசித்த வயிறு வேண்டும். அந்த பசித்த வயிறு இருந்தாதான் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த அளவுல வந்து அது பரிபூர்ணம் கிடைக்கும். அதை போன்றுதான் நமக்கு அருள்பாலிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் கடவுள்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை ஆராதிப்பதற்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கும் பொழுதுதான் அருள்பாலிக்கிற கடவுளும் ஆராதிக்கிற பக்தனும் ஒன்றிணையும்.